ஐயோ ஆயா, பாரத பூமியில ஐயோ ஆயா, இந்த தாய்நாட்டு சீமையில நெல்லடி போம் இது வீதி போ
நையாண்டி என்ன மாதிரி ஆடு
வெள்ளி பணம் வெள்ளி காசு பாரத பூமியில இந்த தாய்நாட்டு சீமையில வெள்ளி பணம் வந்து பேசுமா. நம்ம நாட்டில தமிழ்நாட்டிலையோ வெள்ளி பணம் வந்து பேசுமா.
நீ ஆட்ட மாட்டா. ஏய் நம்ம இப்படி ஆடிக்கல, நீ ஆடு.
போடு போடு போடு.
பக்கத்துல வா, திஷ்டி கழியும்.
ஓ என்னங்க மத்தாலக்கா ஐயே சாரி சாரி வாங்க
இதெல்லாம் இதெல்லாம் தேவத்துக்குத்துற கலையாட சும்மா தானே இருக்குது.
அண்ணா ராஜண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
ஓய், நல்லாவே இருக்கிறேன்.
போன வருஷம் விட்ட கடை.
நல்லா இருக்கிறீங்க கேட்க
நீ வரவங்களும் இப்படி கடை கடையாக நான் என்ன தான் பண்ணட்டும்?
நல்லா இருக்கிறீங்களா?
நெல் நான் அறுக்கிறதுக்கு போகிற ஆளு இல்லை, எனக்கு அறுக்க தெரியாது.
ஏ அப்படியா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆஹா, நல்லா இருக்கிறேன்.
சரி, என்னுடைய அரண்மனைக்கு வீட்டு வேலைக்கு அழகான ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி அட்வான்ஸ் ஐயாயிரம் வாங்கிட்டு போனில, ஒண்ணு அட்வான்ஸ் கொடு, இல்ல என்னுடைய வீட்டு வேலைக்கு அழகான பிள்ளை கூட்டு வந்து நிறுத்து.
ஆ ஆமாம். ஆ நீ ஏம்மா சொல்கிற?
ம்
நீ அட்வான்ஸ் கொடுத்த உடனே நேரம் ஏறணும்.
எங்க
எங்க இரவு மேலியா?
இல்லை இல்லை, நேரில் கேரளாவுக்கே போனேன்.
என்னத்துக்கு
ஏ ராஜண்ணா, என்ன ரெண்டு நாடா அப்படி தொங்குது?
அங்க போய் அங்க போய் அழகான ஒரு பெண் குட்டி பிடிச்சேன்.
என்ன பன்னிக்குட்டி வா?
என்ன குட்டி?
நல்லா ஒரு குட்டி பிடிச்சிட்டு வந்தேன். பன்னி குட்டி இல்லை, ஒரு பெண் குட்டி.
அப்படியா?
ஆமா, அவ அழகிலே சிறந்தவன்.
சரி.
ஆமா
அழகிலேயே சிறந்தவள்.
ஆமா, உலகிலே ஐஸ்வர்யாவே தோத்து போயிடணும்.
சரி. ஐஸ்வர்யா ஆயாவா? என்ன உலகழகி ஐ என்ன பேச்சு உலகழகி ஐஸ்வர்யா ஆயான்னுகிட்டு?
ஆமா, அதான் வயசாகி போச்சு அவளுக்கு, அதனால ஆயான்னு சொல்லி ஐஸ்வர்யா எல்லாம் சொல்றது இல்லை.
கம்முன்னு ரசிகர்கள் இருந்தாங்கன்னா கல் எடுத்துட்டு போட போறாங்க.
அப்படியா இருக்கும்.
அதனால அந்த ஐஸ்வர்யாவுக்கு அழகு இவன் தான் கொடுத்துருக்குறான்.
ஏ சரி. அப்படியா?
ஆமா ஆமா, அதனால அந்த ஐஸ்வர்யா தங்கச்சி அந்த டொயானா இருக்கிறான்.
ஐஸ்வர்யா செத்து கூட போயிருவா. டொயோனா.
ஆமா, அவளை கூப்பிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிறேன்.
சரி. ஏ
நல்லா பேசுவா, போய் நல்லா பேச பேசு.
நல்லா பேசுவாள, வீட்டு வேலையில நான் சொன்ன மாதிரியே செய்வாள.
ஆமா, எப்படி சொல்லி அப்படியே செய்வா.
அப்படி சிரிச்ச முகத்தோட ஸ்ரீதேவியாட்டு வர சொல்லி பார்க்கலாம்.
ஆமா கண்ணு, உன்னை பத்தி நான் பெருமை எடுத்து சொல்லிக்கிறேன்.
தண்ணி கொஞ்சம் கூட கரெக்டா கொண்டு
என் பங்கத்தை வாங்கி விடாத, நல்லா சிரிச்சு முகத்தோட வரதான்.
ஆ நான் பாத்துக்கிறேன் போ.
ஆ போ.
போட. அப்படி. ஐயோ ஐயோ ஐயா, என்ன அப்படி நீ எல்லாம் கேட்க மாட்டேன். ஐயோ சாமி, ஐயோ ஐயோ ஐயா, ஐயோ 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 அப்பா. வாங்க வாங்க. என்னுடைய அரண்மனைக்கு அழகான ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டனா?
ஏமா? ஆமா, ஏன் அவன் அழகுல குறைஞ்சு.
ஏப்பா என்ன கரண்டு?
தெரியலையே.
சரியே பாஞ்ச குறை.
ஏய் சரத்குமார்,
ஏ ஏய் அவர் பாஞ்ச கொரோனா கோவிச்சுக்கிறா தெரியலையா?
சரத்குமார்.
அவருக்கு பேர் சரத்குமார்.
ஆமா,
என்ன ஊர் பாது? இந்த வெட்னி தெரு சுடுகாட்டுல பாதி வந்து வேவாத பொணத்தை கொண்டு நிக்க வச்சுக்கிறீங்க. கருமாந்திரம் முடிச்ச இளவை இல்ல.
என்னம்மா சொல்ற?
போய் பாரு அவளையே.
நாட்டகம் நான் இல்லை,
டேய், அவகிட்ட கொஞ்சம் அடக்க இருக்க மாட்டான்னு அந்த பொம்பளை கிட்ட பேச சொன்னான். என்ன அப்படி அவுத்து போட்டு தெரியுற?
அடக்கமா இல்லை, அடக்கமா தான் இருந்தேன்.
அடக்கமா தான் இருந்தியா? எங்க சுடுகாட்டியா? கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பத்திரம் பேசி போல, அந்த பொம்பளை ஒரு மாதிரி.
சரி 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 போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
ஆமா. ம்.
ஏண்டி மானம் கட்டுவில ஈனம் கட்டுவில ஆறு பேரு மூஞ்சு பேரு மோரி பேரு, ஏண்டி அவளை இவளை ஏண்டி தேவடியால?
ஆறு பாத்திரி தேவடி அண்ணா, யாரு சக்கால தின்ன?
உன்னை தாண்டி உன்னை தாண்டி
ஏண்டி ஆரி காட்டுல போறவள, சோள காட்டுல போறவள, கம்ம காட்டுல போறவள, மேலு மூணு தேங்காய்க்கு மாரியா கோயில் பூச்சை யாரு தேவடியாங்கிற?
என்னவா என்னம்மா என்னங்க வர சொல்லு?
ஏ என்னமோ கூப்பிடுற அப்படி வேற கேளு.
என்ன என்ன சொன்ன?
என்ன தேவடியாங்கிறானா?
அப்புறம் மேல் முடி தேங்காய்க்கு சும்மாவே படுத்துக்குவாங்களே, ஏன் ஒரு முடி தேங்காய் வேஸ்ட் பண்ணணும்?
கோயில் பூச்சை சும்மா
அது இல்லையா?
அப்படி இதுலயும் வச்சுப்படு, இதுலயும் வச்சுப்படு, இதுலயும் வச்சுப்படு, இதுலயும் வச்சுப்படு.
ஏண்டி
சக்காலத்து
என்ன பண்ண?
ஏண்டி நீ ஒரு பொம்பளை தானே, அப்படி டங்கு டிங்குன்னு மாதிரி டவுனு கேப்பு மாறீங்களாமா?
என்னடி? அடியே என் கேப்பு மாதிரியே உன்ன என்ன பத்தி தெரியாது.
ஏ என்ன பண்ணுவ?
ஏய் அப்படியே மயத்தை இழுத்து வச்சு அப்படியே உள்ளங்கல்ல வச்சு ஓட்டிச்சு சக்காளி.
ஓய்
அப்பா
சாமி, இன்னும் என்ன பத்தி தெரியல உனக்கு. ஏண்டி அப்படியே கடைக்கட்டி முடுக்கிட்டேன் டாப்பாலாம்,
ஏய் கடக்குட்டி முடக்குட்டி டாப்பாலாம்.
கடைக்கட்டி முடுக்கிட்டேன் டாப்பாலாம்.
அப்புறம்
இவ கதவை சாத்திக்கிட்டு ஓ அலப்பாவும்
உக்காந்துக்கிட்டு போலாம்.
உக்காந்துக்கிட்டு போலாம்.
ம்
இவ சுந்தரி சொரக்காருக்கு போனாலா?
ஆ ஆ ஆ
கேளுங்க ஐயா நாயத்தே, சுந்தரி சொரக்காருக்கு போனாலா? போன மத்தலக்கார பந்தன் அப்படியே பறந்துகிட்டு விழுந்துச்சான்.
ஆடே சுந்து கல்லுக்கு சொலலு கல்லுக்கு எதில் இருப்பான் மாப்பிள, சுந்து கல்லுக்கு சொலலு கல்லுக்கு எதில் இருப்பான் மாப்பிள, சோழ அரிச்சல ஓட்ட போட்டு அதில் இருப்பான் மாப்பிள.
அப்படியா?
சக்காலத்தி பாளையம்.
நல்லா நல்லா கதை போடுறாள்.
நாடி
அரியிற மிளவா சுளிர் இருந்துச்சா?
ஆ
அப்படியே அரியிற மிளவா சுளிர் இருந்துச்சா?
ஆ
அதுல அஞ்சாறு மிளவா அப்படியே ஜஞ்சனக்கா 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 போட்டுச்சான்.
ஆடே கார்த்திகை மாயத்து கூம்ப, கார்த்திகை மாயத்து கூம்ப தான் அந்த அரியா பையன்
கூம்பே. சரி, அடி சேலத்துக்கும் செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, சேலத்துக்கும் செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, இவ மாறில்லாத பிள்ளை பெத்தால மகா கெட்டிக்காரி.
கோழி கொக்குன்னுச்சான். கோழி கூப்பிட மூணு மணிக்கு கோழி கொக்குன்னுச்சான், பக்குன்னுச்சான்.
சரி,
ஏ
சக்களத்து.
அப்படியா? மணியாரங்காட்டுக்கு மஞ்ச வெட்ட போனாளா? இவன் மணியாரங்காட்டுக்கு மஞ்ச வெட்ட போனாளா?
ஆ
இவன் மறந்தா அப்படி கடந்தாலும் அது திறந்தா அப்படி கடந்துச்சான்.
அடே
தூக்கம் வந்திருக்கும், அது அது ஒரு பக்கம் கிடந்திருக்கும்.
கண்ணு, இன்னும் என்னை பத்தி தெரியாது பாரு.
என்ன பண்ணுவே
உன்னோட நான் மேறின பொம்பளை.
தெரியுதாயா?
ஆ
ஏண்டி ஒரு பொம்பளை தானே, ஏண்டின்னா அப்படி பல்ல கிழிச்சு விட்டுருவாமா?
ஏண்டி ஆ என்ன ஏண்டின்னா என்னத்துக்கிட்டு ஏண்டின்னா அடிப்ப?
மூஞ்ச பாரு, ஏண்டி பல்ல பாரு, கருமாந்திரம் பிடிச்சி அளவே.
ஆ நீ அவளை அளவாக்குற, நான் மோசமாக்குறனா? என்னத்துக்கு அடிப்ப?
நீ ஒரு பொம்பளை தானே, நீ ஒரு பொம்பளை தானே, இல்ல நீ ஒரு பொம்பளை, நீ ஒரு பொம்பளை தானே, ஏன் நீ ஒரு பொம்பளை தானே?
ஆ ஆ ஆமா. ஏய் இதாடி பொம்பளை தான் பாரு, பாரு சக்கால.
ஐயோ ஐயா,
என்ன என்னாச்சு?
என்னயா
என்ன தூக்கி காட்டுற?
என்ன பொம்பளை இல்லைங்கிறா?
பூச்சேரி போற அப்படி போ.
அதான் அதான் பூச்சேரி அதான். போ போ போ.
பூச்சேரி கூட்டிட்டு போறதா நீயே?
நீ கூட்டிட்டு போறதாண்டி.
ஆறு என்னைய சொன்ன? ஏ என்னம்மா மீச பெருசாக்குது, போக மாட்டேன் ஆளு நீ.
ஏய் அடக்குறக்குமா, என்ன மாதிரி பொம்பளைய பிறந்த முன்ன சீலை தூக்கி நல்லா மேல போட்டு பாக்கலாம்.
ஓய் அது நானும் இல்லை, இவத்தான் பூச்சேரிட்டு போறாள்.
இரு இரு, பேண்ட் போட்டு மேல போட்டுடி.
சீலை சீலை தூக்கி முன்னாடி போட்டா, அதான் மேலே போடுற மாதிரி. அதான்
அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
கோழி மேலே போட்டா
குழாயில புகை வந்து செத்து போயிரு ஆதமத்தை அளவ.
நீ தாண்டி மேலே போடுன.
அது இல்ல, அடக்கு உடக்கமா அப்படியே முன்னாடி இருக்கிற ரெண்டு சனத்தை மூடு பாக்கலாம்.
ஆ கண்டா ஓடி போயிடலாம். ஆ ரெண்டு பேர்த்தையும் மூடி விட்டு போறாதா?
ஏய் மா இங்க அவங்க தான் சிரிச்சுட்டு கூத்து பாக்குறாங்க, அவங்களும் போயிட்டா எப்படி?
ஏண்டி? ஆ
அப்படி இல்ல, கொண்ட சீலி நல்லா உருட்டி பெரட்டி கேட்டு பாக்கல. போட அப்படி.
அரலாடு அரலாடு கள்ள கொண்டு வாயில வைக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஏண்டி திருட்டு முண்டை, எலுமிச்சாங்காய் கொடுப்பாங்க, அவ கல்லை கொண்டு வந்து கொடுக்குறாயா?
உனக்கெல்லாம் கள்ளத்தான் கொடுக்கணும் கருமாந்திரத்தை.
சென்றாப்பா.
அப்படி கட்டக்கூடாது. இங்க வா, நான் அடக்க உடக்கமா சீலை கட்டி விடுறேன்.
ஆ யா
கொண்டா சீலைய நல்லா கட்டுவேன்.
பரவாயில்ல, நல்லா கட்டிவிட்டு வேட்டுங்குதே.
நெல்லு இப்படி அசையாம நிக்கணும்.
ஆ ம்
ஆமா, நின்னுக்கிட்டியா?
நின்றுக்கிட்டேன்.
எங்க மடிப்பு எங்க சொறி இருக்குன்னு தெரியலையே ஆயா.
ஆமா, ஊரோரம் வாப்ப மரம்.
ஏய்
ஏய்
ஏய், அப்படி திரும்பி நில்லு.
ஆ சரி,
நின்னுக்கிட்டியா? நல்லா சீலை இப்படி தூக்கி மேல போட்டு இப்படி கட்டணும்.
அப்படி கட்டி கொண்டு போய் சீ சேலம் சீக்கிரத்தில் வண்டி வர சொல்லி ஆம்புலன்ஸில் அமுச்சு விடுங்க.
ஏ ஏ
அந்த ஆம்புலன்ஸ் சவுண்ட் எப்படி?
ஒய் ஒய் ஒய். ஐயோ ஆயா, அவன் நெசமாலுமே வண்டி ஆட்டமே ஓட்டு இந்த புண்டவாயா. ஏண்டா டேய்.
ஏய், அப்படி கட்டக்கூடாது சீலைய.
ஆ ஆ ஐயோ
நல்லா புடிச்சு நல்லா அப்படி கொசு பிடிக்கிறேன். நீ கொசு
ஐயா
நல்ல வேலை பண்ணி விட்டேன்.
யா, அது இல்ல, ஒரே இடத்துல நில்லு.
ஆ ஆ
நான் எப்படி மடிப்பெடுக்கிறேன்னு பார்த்து அதே மாதிரி கட்டணும். ஒரே இடத்துல நின்னுக்கிட்டியா? சுத்தி பின்ன நல்லா அப்படி மடிப்பெடுத்து என்ன என்னமோ தாம்புக்கு அந்த மாடாட்ட இப்படி சுத்துற கருமாந்திரத்தை.
நீ தான் சுத்திக்கிட்டே பண்ண, நானும் சுத்திட்டே வந்தேன்.
அப்படி இல்ல,
ஆ
என்ன அப்படி வளவளத்தான்னு பேசிட்டாயா ஆயா?
கருவா பையா,
ஏய் வாய மூடு.
கருவா பையா,
பாடு பாடு பாடு.
நல்லா சீலி நல்லா அப்படி மேல தூக்கி போட்டு
இதெல்லாம் கருத்தா வளையம் பாட்டு.
அடக்க உடக்க. ஏய் கையடி ஆதமத்த முண்டை. அடக்க உடக்கமா அப்படி மறைச்சு கட்டுனடி பொம்பளைய பிறந்த.
ஆ இதை எதில் சொருவுறுத்த அப்படிங்கிறியா?
ஆமா.
இதா குழாயில சொருவு.
சரி, இதுலயே நீ சொருவு.
எதுலேயே ஒன்று செரிவாச்சு.
ஏ
இப்படித்தான் கட்டணுமா?
அடக்க உடக்கமா இப்படித்தான் இடுப்பு வயிறுல தெரியாம பொம்பளையா பிறந்தா இப்படித்தான் புடவை கட்டணும்.
ஆ இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
ஆமா.
இங்கிலீஷ் படிச்சாலும் இந்த Tamil நாட்டில் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. ஆடைகளை உடுப்பு தெரிய மாட்டக்கூடாது,
அப்புறம்
இந்த ஆடைகளை உடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, புடுக்கு மேல சுருட்ட முடி இருக்க கூட.
ஐயோ ஐயோ சாமி காமாலையா.
அது சுருட்டாதான் இருக்குமா?
ஏய்
ஓய்
சீப்பு வச்சு நேர் பண்ணிக்கலாம் விடு.
சரி, இவ்வளவு அழகா இருக்கிறியே, இந்த தலைக்கு என்னத்தான் போடுற?
ஆ ஆ இதுக்கா பனங்கொட்டை எண்ணெய்.
அது எப்படி?
பனங்கொட்டை எண்ணெய் போடவும் தான் இவ்வளோ முடிய அழகா இருக்குது.
அப்படியா?
ஆமா.
சரி, உன்னுடைய பெயர் தான் என்ன?
ஆ என் பேர் தான் பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணு.
எங்க இன்னொரு டைம் சொல்லு. ஏன் சத்தமா சொல்லு பாக்கலாம்.
பண்ணப்பூ வரத்துல பிறந்த பழனிமா பொண்ணு.
பண்ண பூவாரத்துல பிறந்த பழனியம்மா பொண்ணு.
ஆமா.
எப்படித்தான் நீ பிறந்த அந்த ரகசியத்தை சொல்லி.
எப்படின்னு கேளு. எங்க அப்பனுக்கு எங்க அம்மாளுக்கும் ரொம்ப நாளா குழந்தையே இல்லையா.
சரி.
வேண்டுதலை வச்சாங்கன்னா திருச்செங்கோட்டு செங்கோட்டை அப்பன் கோயில்ல.
செங்கோட்டையப்பனுக்கு.
ஆ சாமி ஆண்டவனே செங்கோட்டை அப்பா, எனக்கு ஆனா பொண்ணா பிறந்தா உன் கோயிலுக்கு நடந்தே வந்து உன் சன்னிதானத்துக்கு வரோம் அப்படின்னு எங்க அப்பனை எங்க அம்மாளும் வேண்டுதலை வச்சாங்களாம்.
சரி. செங்கோட்டையப்பா பிறந்த. சரி. அப்புறம்
வேண்டுதலை வச்சு நிறைவேறிக்கிச்சு. வேண்டுதலை வச்சு நிறைவேறிச்ச.
உள்ள பாருங்கம்மா.
எங்க அம்மா மாசமா இருக்குதாயா, ஒன்பது மாசத்தை பிழைத்தாச்சு.
சரி.
நானும் வவத்துல பிள்ளையாக்குறேன். எங்க அம்மா முழுவா இருக்குது.
சரி.
ஆ எங்க அப்பனும் எங்க அம்மாலும் புளி ஊத்தி கட்டிக்கிட்டு
அப்படியா? என்னத்துல புளி ஊத்தி கட்டுனாங்க?
சோத்தலமா ஆ சோத்துல புளி ஊத்தி கட்டிக்கிட்டு இங்கிருந்து திருச்செங்கோட்டு கோயிலுக்கு நடந்தே போறாங்க.
அப்படி சொல்லு. கட்டிக்கிட்டு நடந்தே போறாங்க.
திருச்செங்கோட்டு பக்கமா போய் எங்க அம்மாளுக்கு பீ வந்துருச்சான்.
பக்கமா போய் ஐயோ.
ம் ஐயோ எங்க அப்பன் பேரு காமாலையா.
அப்புறம் சரி.
ஐயோ காமாலையா, எனக்கு என்னமோ அப்படியே வவத்த கெடுக்குது, பிய்யோரா பிடிக்குதுன்னு எங்க அம்மா சொல்ல.
ஐயோ கமலையா. ஆ
உடனே எங்க அம்மா எங்க அப்பா என்ன பண்ண, பிள்ளை பிள்ளை ஏதோ ஒரு மரப்புல போய் உக்காந்துட்டாங்க, இங்கே தான் சனங்க எதுவும் இல்லையே அப்படின்னு எங்க அப்பன் சொல்லவும் சுத்தி முத்தி எங்க அம்மா திரும்பி திரும்பி பாத்துக்கிறா.
சரி. ஆ ஆமா. ஆ பார்த்துட்டு பண்ண செடி.
ஒரே ஒரு பண்ணை செடி இருந்துக்குது. ஓ இந்த செடி தானே நம்மளுக்கு மரப்பு அப்படின்னு பண்ணை செடி வர உக்காந்து இவளை பைய ஒட்டையா பயந்து விட்டான்.
ஆ சரி. அப்புறம்
கீழே ஒரு வராம கிடந்துக்குது.
வர. ஆமா.
ஆ இந்த ஆமை மேல பைய பயந்து விட்டான்.
சரி. ஆ.
இந்த பிய்ய.